அனைத்து உறவுகள் மற்றும் நண்பர்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். அதுபோல் நீங்கள் எல்லாருமே நல்ல சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வெற்றிகரமாக என்னோடய பிரம்ம முகூர்த்த வீடியோ மூணாவது நாள் தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கேன். நானாக இப்படி அப்படின்னு எனக்கே ஆச்சரியப்படுற அளவுக்கு நான் தொடர்ந்து போடுறேன். நீங்களும் என்னை கவனிச்சிரு கவனித்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்ற நம்பிக்கையில் இதை தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இன்றைக்கி மூணாவது நாள் சொன்னேன் இல்லையா, கண்டிப்பாக மூணாவது நாள் ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே எழும்பும்போது எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்துச்சு, கொஞ்சம் இல்லை அதிகமாகவே இருந்துச்சு. மூணாவது நாள் எழும்பும்போது அந்த மாதிரி இல்லை, நானாகவே எழுந்துட்டேன். அலாம் வச்சு எழுந்தாலும் உடனே எழுந்துட்டேன். இல்லைன்னா அந்த அலாம் வந்து ஒன் ஹவராக அடிச்சிட்ருக்கோம், ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி படுக்கிறது. இப்போது ஒரு ஆர்வத்தில் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை எப்படியாவது பண்ணி முடிக்கணும் இருபத்தொரு நாள் தொடர்ந்து. அதோட என்னோடய வியூவர்ஸும் பார்த்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றம் கூட கொடுக்காம நான் தொடர்ந்து போடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே அப்படின்னு சொல்லிகிட்டே நான் வந்து ரெகுலராக இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணி கொண்டிருக்கேன். இப்போ காலையில் எழுந்து வழக்கம் போல் நான் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு வந்து விளக்கு வைக்க ஆரம்பிக்கலாம். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வரலாறு அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், என்ன ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். அது டைமிங் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமிங் சொல்லி கொண்டிருப்பாங்க. நான் பார்த்த வரைக்கும் நாலு இருபத்தி நாலுலேருந்து அஞ்சு பன்னெண்டுக்குள்ளே அந்த விளக்கு ஏற்றிடணும், இதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போது உங்களுக்கு குளிர்காலன்றதுனால சூரியன் வந்து சீக்கிரம் வராது. அதாவது சூரிய உதயத்திற்கு நாற்பது நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த விளக்கு போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் பிரம்ம முகூர்த்த டைமிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குளிர்காலம்ன்றதுனால சூரியன் வந்து கொஞ்சம் லேட் ஆகும் வர. வெயில் காலம் போ வர வர நமக்கு சூரியன் வந்து சீக்கிரமே வந்துடும். அதனால் அந்த டைமிங் கரெக்டாக நாங்கள் அஞ்சு பன்னெண்டுக்குள்ளே போட் விளக்கு போட்டோம்னா பிரம்ம முகூர்த்த டைம் கரெக்டாக இருக்கும். முகூர்த்தம் மொத்தம் வந்து முப்பது முகூர்த்தம் இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த பிரம்ம முகூர்த்தம் மற்றும் ஜீவ அமிர்த முகூர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு முகூர்த்தம் தான். ஜீவ அமிர்த முக முகூர்த்தம் வந்து இருபத்தாறாவது, பிரம்ம முகூர்த்தம் வந்து இருபத்தொம்போதாவது முகூர்த்தமாக வருது. இந்த ரெண்டு முகூர்த்தத்துலேயும் தான் நல்ல சுப காரியங்களெல்லாம் செய்வாங்க. க கல்யாணத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் டைம் எடுப்பாங்க. பிரம்ம முகூர்த்த டைம், வீடு கிரகப்பிரவேசம் போகிறது. ஏன்னா வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த ரெண்டுமே. இதுக்கே வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தை தான் தேர்ந்தெடுத்து பண்ணுவாங்க. சுப காரியங்கள் எல்லாமே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறதுனால கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு வந்து ரொம்ப முக்கியமானது தான். இந்த டைமில் நம்ம வந்து கண்டிப்பாக சிறப்பான இந்த பூஜையோ வீட்டில் ஒரு சின்ன ஒரு விளக்கு நம்ம மன திருப்திக்கு போட்டாலும் கூட கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்லது நடக்கும். எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே நிறைய சேஞ்சஸ் என் மனசாலே நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். இது வீடியோக்காக அதுவும் பொய்யெல்லாம் சொல்லலை. அந்த வீ இது கண்டிப்பாக போடுறதுனால எனக்கும் ஒரு மன நிம்மதி மன திருப்தி கிடை கிடைக்கிது. எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸும் வர்றதில்ல, டென்ஷன் கோபம் நிஜமாகவே வர்றதில்ல. நான் என் வீட்டோட இருப்பேன். இல்லைனாலும் அந்த நெகட்டிவ் தாட்ஸை நிறைய மனசில் போட்டு குழப்பிகிட்ருக்கும், இப்படி இப்படி அப்படின்னு. ஆனால் இப்போ ஒரு மூணு நாளாக நிஜமாகவே எந்த ஒரு தாட்ஸும் வர்றதில்ல. நான் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆகுது. நம்ம மன நிம்மதிக்காகவும் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்காகவும் கண்டிப்பாக இந்த ஒரு சின்ன ஒரு செயலை நம்ம செய்கிறதுனால எந்த ஒரு தப்பும் இல்லை. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கேன். என்னடா இந்த பிரம்ம முகூர்த்த வீடியோ வந்து இருபத்தொரு நாள் நான் போடுறேன், உங்களுக்கு போர் அடிக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நினைக்காதீங்க. எனக்காக நீங்கள் எல்லோரும் இந்த இருபத்தொரு நாள் எனக்கு பின்னாடி என்னோட சேர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். அப்போது என்னோடய வீடியோ நீங்கள் பார்க்குறதா இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்காக நான் இந்த வீடியோ போடுறதும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த டைமு வந்து வீட்டுக்குள்ளேயே நாங்கள் விளக்கு வச்சுட்டு விட்டுறலாம் தானே சாமிக்கு முன்னாடி அப்படின்னு கூட நீங்கள் நீங்கள் நினைக்கலாம். அது வந்து ரொம்ப தவறு. ஏன்னா இந்த டைமில் தான் தேவர்கள், முனிவர்கள், தெய்வங்கள்லாம் நடமாடுற டைம் அப்படின்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். அந்த மாதிரி டைமில் அவங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம வாசலில் இவ்வளோ அழகாகவும் வாசனையாகவும் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே வரணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். இதே நம்ம வீடு ரொம்ப கூ வெளியே ரொம்ப குப்பை கூலமாக இருந்து எதுவுமே பண்ணாமல் இருந்தால் அவங்களுக்கும் வர பிடிக்காது. மகாலட்சுமி தாய்க்கும் யாருக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே வர பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. யாராக இருந்தாலும் சுத்தபத்தமாக இருந்தால் தான் எப்போவுமே வீட்டுக்குள்ளே வருவாங்க. அதே தேவர்கள் இந்த டைமில் நடமாடும்போது இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அவங்க நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வாசம் செய்வாங்க அப்படின்றது முன்னோர்களோட நம்பிக்கை. முன்னோர்களோட நம்பிக்கை நிறைய நாங்கள் பின்பற்றி வர்றதுனால கண்டிப்பாக இதையும் பின்பற்றுறதுல எந்த தப்புமே இல்லை. நான் இப்போது வாசல் தெளித்து கோலம் போட்டு வெளியே விளக்கு வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து விளக்கு ஏற்றிட்டு மற்ற வேலைங்களெல்லாம் பார்க்கலாம். இப்போது பனி காலம்ன்றதுனால வெளியே வாக்கிங் கூட போக முடியலை. பனி அவ்வளோ பனி கொட்டிகிட்ருக்கு. இந்த பனியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சரி நான் மற்ற என்னோடய ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணலான் இருக்கேன். அதாவது ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ்னால் வாக்கிங் போவேன் ரெகுலராக. இப்போது ஒரு சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு வாக்கிங் கூட போகிறதில்ல. என்னோடய வாய்ஸ் கேட்டாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப த்ரோட் இன்ஃபெக்ஷன். இந்த பனி சீசன் வந்தாலே எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் அது ரொம்ப அதிகமாகிடும். ரொம்ப காஃபாக இருக்கும். அதனால தான் வாய்ஸும் ரொம்ப கரகரன்னு இருக்கும். ஸோ இதெல்லாம் முடியுது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் பனி குறைஞ்சதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுவேன். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ, என்ன வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே நீங்கள் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரே ஒரு ஷேர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நான் ஒன் இயர் கேப் விட்டுட்டு தான் இந்த வீடியோஸ் திரும்ப போட ஆரம்பிச்சிருக்கேன்.
திரும்பவும் நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்த ஸ்டேஜுக்கே தான் வந்திருக்கேன். அதனால் உங்களோட ஹெல்ப்பு சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். ரெகுலராக என்னோடய வீடியோவை வாட்ச் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுவீங்க கண்டிப்பாக, எனக்கு நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக மற்றவங்களுக்காக அடுத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதுவுமே பண்ணாமல் இருக்க முடியாது. எனக்கே இந்த கூச்சம்லாம் முதல்ல நிறைய இருக்கும். இப்படி விளக்கு போடுறது எல்லாம் பார்த்து மற்றவங்க என்ன நினைக்கிறாங்களோ, சிரிப்பாங்க புதுசாக இருக்குது அப்படின்ட்டு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதுக்காக நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. யார் என்ன வேணால் நினச்சி நினச்சிட்டு போட்டும், நமக்கு தெரியும் நம்ம எப்படி என்ன பண்ணுறோம் அப்படின்றத. கண்டிப்பாக சில தருணங்களை மிஸ் பண்ணிடக்கூடாது. அந்த மாதிரி நீங்களும் மிஸ் பண்ணிடாமல் இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலே நிறைய மாற்றங்கள் வேணும்டா கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோவை பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களோட லைஃப்லையும் ஒரு நல்ல மாற்றங்கள் வேணும்னா நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யலாம். யா உங்களால் முடிஞ்சதை, யாருக்கெல்லாம் முடியுமோ, முடியாதவங்க செய்யணும்னு இல்லை. கண்டிப்பாக உடம்பு சரியில்லாமல் இருக்கும், காலையில எழுந்து குளிச்சுட்டு விளக்கு போட முடியாமல் ரொம்ப முடியாதவங்க, உடம்பு சரியில்லாதவங்க பண்ண வேணாம். முடிகிற உங்களால் கண்டிப்பாக இதை பண்ணலாம். பண்ணால் ஒரு மாற்றம் கிடைக்கும். இது நான் உண்மையான வார்த்தைகள், பொய்யா உங்களை சொல்லலை. உங்களுக்கு என்னோடய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கும் ஒரு மாற்றங்கள் வேணும்னு நினைக்கிறேன். அதனால் சொல்கிறேன். கண்டிப்பாக திரும்ப என்னோட அடுத்த நாள் நாலாவது வீடியோ வரும், அதையும் நீங்கள் பார்க்கணும். எல்லாமே பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறது, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் வரும், லைக் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வேறு என்ன மாதிரி வீடியோ நான் போட்டால் உங்களுக்கு பிடிக்கும், என்ன மாதிரி வீடியோ போடணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பொறுமையாக இருந்து பார்த்துட்டு இருந்ததுக்கும் இனிமேல் பொறுமையாக பார்க்க போகிறதுக்கும் உங்கள் எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.